ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, பார்த்தோன்னே என்னடா விஸ்வாஸ் ஐயெல்லாம் காமிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காதீங்க மக்களே. இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம தலைவர் மூவிக்கு தாங்க. என்றைக்குமே நாங்கள் வந்து படம் ரிலீஸ் ஆனோடனே ஃபஸ்ட் நாள் நாங்கள் போனதே இல்லை. ஸோ இன்றைக்கி வந்துட்டு நம்ம வந்து சாரி நேற்று வந்து நம்ம நைட் ஷோவுக்கு கிளம்பியாச்சு. காலையில் போக முடியலை, விசு வேலைக்கு போயிட்டாங்க. அதனால் வந்து பிள்ளை குட்டிகளை விட்டுட்டு ஏதோ புதுமண தம்பதிகள் மாதிரி நம்ம வந்து ஃப்ரீயாக கிளம்பிட்டோம். ஏன்னா நைட்டுனால பிள்ளைங்க வந்தாலும் தூங்கிடுவாங்க. அதனால் வந்துட்டு ரெண்டு குட்டிஸையும் விட்டுட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு மக்களே. ஸோ மூவி என்னை பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருந்துச்சு. எனக்கு பர்சனலாக நல்லா பிடிச்சிருந்துச்சு. ஒரு குடும்ப மூவி அந்த மாதிரி இல்லாமல், ஒரு லவ்ஸு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் த்ரில்லிங்காக இருந்துச்சு. அதனால் வந்துட்டு நீங்களும் போய் விசிட் பண்ணி பாருங்கள். ஓவரால் வந்து தலைவர் மூவி நல்லா இருந்துச்சு மக்களே. ஸோ நானும் வந்துட்டு நல்லா கொஞ்சம் என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு டைம் முடியவே ஒரு ரெண்டரை மணி நேரம் ஆயிடுச்சு. நைட்டு ஒன்றரை ஆயிடுச்சு மக்களே. ஸோ நீங்களும் போய்.